வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். பட்டிமன்ற பேச்சாளர், வலதுசாரி, பாஜக ஆதரவாளர் பாரதி பாஸ்கரனுடைய நிகழ்ச்சி சவுதி அரேபியாவினுடைய கேபிட்டல் ரியாதுல நடக்கவிருந்த நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டதனுடைய பின்னணி என்ன அண்ட் இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ராமர் கோயிலினுடைய திறப்பின் போது நம்ம ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தோம். அது என்ன அப்படின்னா, கிளாசட் சங்கீஸ்லாம் யாரு, இது வரைக்கும் நம்ம அவங்க நேரடியாக வலதுசாரி நான் தான் அப்படின்னு கிளைம் பண்ணிக்கூடிய நபர்கள் கூட நமக்கு டேஞ்சர் கிடையாது. ஆனா திடீர்னு முளைத்து வரக்கூடிய இந்த வலதுசாரிகளை பார்த்தா தான் நமக்கே பயமா இருக்குன்றத பேசியிருந்தோம். அப்படியான ஒரு சம்பவத்தை நம்ம bharathi baskar செஞ்சிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க. அது ராமர் கோயில் திறப்பு விழா. அந்த ராமர் கோயிலுக்கு போயிட்டு அங்க அவங்க ஒரு வீடியோ பேசியிருப்பாங்க. எவ்வளவு புலகாங்கிதம் அடைகிறேன், அதுவும் ராமர் கோயில் கட்டப்படுறது அண்ட் இந்த புண்ணிய பூமியில இருக்கிறது, ayodhya யில இருக்கிறது, இந்த நிகழ்ச்சியை விட்னஸ் பண்றது அப்படின்றதெல்லாம் ஒரு சர்ரியலான மொமெண்டா இருக்கு. இது உண்மைக்கு அப்பாற்பட்டு, இது உண்மையா பொய்யா நிஜமா என்னன்னே எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப புலக்காங்கிதம் அடைஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியில ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. இந்த வீடியோ வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆச்சு. bharathi baskar பேசக்கூடிய இந்த வீடியோ. இந்த வீடியோவையொட்டி தங்களுடைய கண்டனங்களை பல இஸ்லாமியர்கள், ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய நபர்கள், ஜனநாயகவாதிகள், பத்திரிகையாளர்கள் பலரும் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செஞ்சாங்க. bharathi baskar இந்த மாதிரியான வேலைகளை செய்யலாமா, இது வந்து ரொம்ப பர்சனலா அஃபெக்ட் பண்ணுது, bharathi baskar இப்படியாக ஒரு நிகழ்வை வந்து அங்கீகரிக்கலாமா, அல்லது இவ்வளவு புகழ்ந்து அதை பேசலாமா, அங்க போனது மட்டும் இல்லாம அதை இவ்வளவு புகழ்ந்து பேசுறாங்க, அல்லது இவங்க தான் ராமர் கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு எங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியலன்ற அளவுல எல்லாரும் அதற்கான ரியாக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்பதான் ரியாதுல அவங்க கலந்து கொள்ற நிகழ்ச்சியினுடைய அந்த புகைப்படங்கள் எல்லாமே வெளியாச்சு. அங்க இருக்கக்கூடிய தமிழ் சங்கம் அந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க. மாணவர்களுக்கான பேச்சு போட்டி உள்ளிட்ட பல நிகழ்வுகள் அங்க நடக்குது. அங்க கூடிய தமிழர்கள் பாரதி பாஸ்கரை இன்வைட் பண்றாங்க. அவங்க இத சமூக வலைதளங்கள்ல வந்த அழுத்தங்களை தொடர்ந்து சமூக வலைதளங்கள் தங்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருந்தாங்க. பாரதி பாஸ்கரை ரியாத்ல அழைத்து நிகழ்ச்சி பண்றது அப்படின்றது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா அப்படின்றது எல்லாரும் டிபேட் பண்ண சூழல்ல எதற்கு பிரச்சனை அப்படின்ற வகையில ரியாத் தமிழ் சங்கம் அந்த bharathi baskar கலந்து கொள்ளக்கூடிய அவங்கள வந்து அந்த பட்டியலிருந்து நீக்கியிருக்காங்க. மற்றபடி அந்த நிகழ்ச்சி எல்லாமே நடக்குது. பாரதி பாஸ்கருக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு இல்ல bharathi baskar வருவாங்கன்னு உறுதி செய்யப்பட்ட அந்த விஷயத்தை வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. அப்போ இந்த நிகழ்வை நம்ம எப்படி பார்க்கிறோம்? ஒரு bharathi baskar போன்ற ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், அனைவராலும் அறியப்பட்ட ஒரு நபர், அவரை புறக்கணிக்கிறது இல்லை அவரை நிராகரிக்கிறதை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு வெறுப்புல பண்ணிட்டாங்க, அல்லது bharathi baskar மேல உள்ள கோபத்துல பண்ணிட்டாங்க, bharathi baskar மேல அவங்கள இன்சல்ட் பண்ணணும்னு பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அது வந்து எவ்வளவு தூரம் அவங்களுக்கு பர்சனலா ஹர்ட் ஆயிருக்கு. bharathi baskar போன்ற நபர்கள் வலதுசாரிகளோட கை கொடுத்து நிற்கிறது, அல்லது பாஜக தங்களுடைய வாழ்நாள் கனவு, வாழ்நாள் லட்சியம் சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வுல கலந்து கொண்டு அதற்கு தங்களுடைய ஆதரவை கொடுப்பது அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு பர்சனலா அஃபெக்ட் பண்ணுது, எந்த அளவுக்கு பர்சனலா ஹர்ட் பண்ணுதுன்ற அளவுல தான் நம்மளால அதை புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா bharathi baskar போன்ற ஆளுமைகள் நமக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் அப்படின்றது சாதாரணமான ஒண்ணு கிடையாது. அவங்க எல்லாருமே நம்ம வீட்டுல ஒரு நபராக தான் எல்லாருமே பார்த்துட்டு இருப்போம். அவங்க சன் டிவில பட்டிமன்றங்கள் அவங்க பேசுறது, அவங்களும் ராஜாவும் பேசுறது, சாலமன் பாப்பையா அந்த நிகழ்ச்சியை நடத்துறது அப்படின்ற இந்த நிகழ்வு அப்படின்றது ஏறக்குறைய தமிழ் குடும்பங்கள்ல எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒன்று. இப்ப தீபாவளி, பொங்கல் அப்படின்னா பட்டிமன்றத்துல இந்த நிகழ்ச்சியை பார்க்கறது, ராஜா பேசுறது, அதற்கு bharathi baskar counter கொடுக்குறது, bharathi baskar பேசுறதுக்கு சாலமன் பாப்பையா ரியாக்ட் பண்றது அப்படின்ற இந்த நிகழ்வு எல்லாமே நம்ம லைஃப் ஸ்டைல கலந்து போன ஒரு விஷயம், இரண்டரை கலந்த ஒரு விஷயம் தான். எல்லா பட்டிமன்றத்தையும் நம்ம பார்ப்போம், பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ வீட்டுல பேரண்ட்ஸ் பார்ப்பாங்க, நம்ம கூட இருந்து அதை பார்க்குற காட்சி அப்படின்றது எல்லா குடும்பத்திலையும் நடந்திருக்கும். எல்லாருமே அதில் ஈஸியா ரிலேட் பண்ணிக்க முடியும். அது வந்து தமிழராக பிறந்த தமிழ் குடும்பம் எல்லார் வீட்லையும் இந்த நிகழ்வு வந்து நடக்கிறது அப்படின்றது ரொம்ப இயல்பான நேச்சுரலான விஷயம். அப்படிதான் bharathi baskar எல்லாராலையும் அறியப்பட்ட ஒரு முகமாக இருக்காங்க. சன் டிவியில நடக்கிற பட்டிமன்றம் உள்ளிட்ட பல பட்டிமன்றங்கள்ல வந்து பேசுறது இப்படிதான் தமிழ் மக்கள் தமிழ் குடும்பங்கள்ல ஒரு நபராக அவர் அறியப்படுறாரு. ஏன்னா இன்ஃபேக்ட் ஒருத்தருடைய பதிவு கூட பார்க்க நேர்ந்தது. இந்த bharathi baskar Ramar கோயிலுக்கு போறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின் போது ரொம்ப பர்சனலா நாங்க வந்து அவங்க கூட கனெக்ட் பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டுல இருக்க ஒரு அக்கா, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சகோதரி, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக நம்ம பாக்குறோம். அவங்க வந்து ராமர் கோயிலுக்கு போறது அப்படின்றது பர்சனலா ஹர்ட் பண்ணுதுன்னு ஒரு இஸ்லாமிய சகோதரர் வந்து ஒருத்தர் பதிவு போட்டிருந்தாரு. அதாவது ராமர் கோயிலுக்கு போனாலே வந்து அவங்க வந்து சங்கியா வலதுசாரியா அப்படியே நம்ம முத்திரை குத்திடலாமா அப்படின்லாம் நாங்க சொல்லல. போறதுல பெரும்பான்மையாக பக்தர்கள் தான் இருக்காங்க. ஆனா சங்கிகள் வந்து இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க, வலதுசாரிகள் இதை பயன்படுத்தி கொள்றாங்க. அதுக்கு bharathi baskar போன நபர்கள் ஈல்ட் ஆகுறாங்க. இவங்க எல்லாருக்கிட்டையும் நாங்க ஒரே ஒரு கேள்விதான் முன்வைக்க விரும்புறோம். உங்களுடைய பதில் என்ன? 1992 டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்டுச்சு. அப்ப நீங்க எதுவுமே பேசல, அது தொடர்பாக உங்களுக்கு கருத்தே கிடையாது, அது தொடர்பாக உங்களுக்கு ஒப்பீனியனே கிடையாது. பாபர் மசூதி இடிப்பை நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா? பாபர் மசூதி அங்க இருந்துச்சா? அதை இடிச்சு தரமட்டமாக்குனாங்களே வலதுசாரிகள் கரசேவகர்கள் அப்படின்ற பேர்ல ஒரு கும்பல் அதை ஏறி அடித்த நொறுக்கி அதை துவம்சம் செஞ்சாங்களே, அப்போது உங்களுடைய உணர்வுகள் என்னவா இருந்தது? அதை நீங்க ஆமோதிக்கிறீங்களா? அதை நீங்க வரவேற்கிறீங்களான்ற கேள்வியை மட்டும் நாங்க முன்வைக்கிறோம். ஏன்னா இந்த நிகழ்ச்சியை நீங்க போய் கலந்துக்கிறீங்க, உங்களுடைய பக்தியின் அடிப்படையில கூட நாங்க புரிஞ்சுக்கிறோம். பாபர் மசூதி இடிப்புக்கு உங்களுடைய பதில் என்ன, உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. இந்த கேள்விக்கான பதிலை bharathi baskar போன நபர்களால் கொடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கொடுக்கவே முடியாது. அவங்க எல்லாருக்குமே நல்லவனாக இருக்கணும் அப்படின்ற அந்த அடிப்படையில தான் தொடர்ச்சியாக அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும். பட் அவங்களுடைய உண்மையான கலர்ஸை எந்த இடத்துல காமிக்கணுமோ தொடர்ச்சியாக அவங்க காமிச்சிட்டே தான் இருக்காங்க அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை. அண்ட் bharathi baskar வந்து ராமர் கோயிலுக்கு போன பிறகு, ராமர் கோயில் நிகழ்ச்சியில கலந்து கொண்ட பிறகுதான் வந்து வலதுசாரின்னு பலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். நம்ம வந்து அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம். அவரை கடந்த ஓராண்டுக்கு முன்னரே நம்ம வந்து அம்பலப்படுத்தியிருந்தோம். அவங்களுடைய பேச்சு ரங்கராஜ் பாண்டியனுடைய ஒரு நிகழ்ச்சியில கலந்துட்டு இருந்திருப்பாங்க. இப்படி பர்சனலா ஃபேமிலியோட ரிலேட் பண்ணிக்கக்கூடிய ஒரு நபராக bharathi baskar போன்ற இருப்பதால தான் அவங்களுக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கு அப்படின்றத நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. அண்ட் இவங்க தொடர்ச்சியாக மனிதம் அறம் பற்றிலாம் நிறைய பாடம்லாம் எடுத்திருக்காங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு. அவங்க பேசுற ஒரு வீடியோ கூட ரொம்ப வைரல் ஆச்சு. எங்க அப்பா வந்து ட்ரிப்ளிகேன் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் ஸ்கூல்ல ஹெட் மாஸ்டரா இருந்தாரு. கிட்டத்தட்ட அவருடைய வாழ்நாள் முழுவதும் அந்த பணியை தான் அவர் மேற்கொண்டாரு. அந்த டைம்ல அந்த ஸ்கூல்ல பசங்க வந்து ஈவினிங் கிளாஸ் வந்து ஒன்று அரேஞ்ச் பண்ணாங்க. பட் அது வந்து நமாஸ் டைமோட வந்து கிளாஷ் ஆச்சு. உடனடியாக எங்க அப்பா அந்த ஏரியால வந்து காசை வாங்கி பள்ளிக்கூடத்துல வந்து ஒரு மசூதியை வந்து கட்டினாரு எங்க அப்பா. அதுக்காக ரோடு ஃபுல்லா போய் அவர் தான் வந்து டொனேஷன் வந்து கேட்டார், எல்லாத்தையும் ஃபண்ட்ஸ் வந்து அவர் தான் கலெக்ட் பண்ணாரு. எங்க அப்பா பட்டை போடாத நாளே கிடையாது, எப்பயுமே நெத்தியில 3 பட்டை எப்பயுமே அவர் போட்டிருப்பாரு. அவரை பட்டை இல்லாம நாங்க பார்த்ததே கிடையாது. நெத்தியில பட்டை போட்டு டெய்லி பிள்ளையாரை கும்பிடக்கூடிய என்னுடைய தந்தை ட்ரிப்ளிகேன்ல இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் போய் அவர் வந்து ஃபண்ட்ஸை கலெக்ட் பண்ணி டொனேஷனை வாங்கி பள்ளிக்கு வந்து மசூதி கட்டி கொடுத்தாரு. இங்க இதுதான் இங்க இருக்கக்கூடிய நல்லிணக்கம், இதுதான் இங்க இருக்கக்கூடிய மத நல்லிணக்கம். எங்க அப்பாட்ட நாங்க வந்து கேட்டோம், நீங்க என்னப்பா பட்டையை போட்டிருக்க போய் மசூதிக்கு வந்து நீ டொனேஷன் கேட்டுருக்கேன்னு கேட்கும்பொழுது பிள்ளையார் தான்ப்பா என்ன போயிட்டு மசூதிக்கு டொனேஷன் கேட்க சொன்னாங்கன்றது எங்க அப்பா சொன்னாங்க. இதுதான் தமிழ்நாடு, இதுதான் மனிதம், இந்த மனிதமா இருக்கணுன்ற மாதிரியான வார்த்தைகளை பேசக்கூடிய நபராக தான் bharathi baskar இருந்திருக்காங்க. இவர்கள் பேசிய அந்த பேச்சு எல்லாமே சமூக வலைதளங்கள்ல வைரலாச்சு. இந்த மனிதத்திற்காக தான் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வேலை செஞ்சுட்டே இருக்கோம், இந்த அறம் நம்ம எல்லாருக்கும் இருக்கணும்னு சொல்லி ஊர் முழுக்க பாடம் எடுத்த bharathi baskar. அண்ட் வந்து இன்னும் மேல போய் சொல்லுவாங்க, எங்க அப்பாவுடைய சதாபிஷேக விழா 80வது ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துவோம், நாங்கள் ஹோமெல்லாம் வளர்த்து நடத்தணும், அந்த இடத்துக்கு அவரை கூட்டிட்டு வந்து என்னுடைய இஸ்லாமியர்கள் தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் தங்களுக்கும் இந்துக்களுக்கும் எவ்வளவு அந்யோன்யம் இருக்கு அப்படின்றதை பேசக்கூடிய பாரதி பாஸ்கருக்கு என்னவோ 1992ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தொடர்பான எந்த ஒரு ஒப்பீனியனுமே இல்லை. வந்து இஸ்லாமியர்கள் இந்துக்கள் ஒற்றுமையா இருக்கிறத பற்றி அவ்வளவு பேசுறாங்க. அவங்க அப்பா இன்வாலண்டியரா அவங்க அப்பா எவ்வளவு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருந்தாரு, இஸ்லாமியர்களுக்கு எவ்வளவு நல்லிணக்கமாக இருந்தாரு, எப்படி ஒரு ஸ்கூல்ல தொடர்ச்சியாக அங்கேயே ஹெட் மாஸ்டர் எப்படி பணிபுரிஞ்சார் அப்படின்றதெல்லாம் ரொம்ப பெருமையா பேச, அதுதான் மனிதம், அதுதான் அறம்னு பேசக்கூடிய அவர் இன்னைக்கு ராமர் கோயிலுக்கு போயிருக்காரு. அவங்க கிட்ட எல்லாரும் முன்வைக்கிற ஒரே ஒரு கேள்வி, 1992ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்டது, அதுல அறம் இருக்கா, நேர்மை இருக்கா, நியாயம் இருக்கா, அதை எப்படி இடிக்கலாம், கோர்ட்டினுடைய உத்தரவு இருந்ததா, அரசு அனுமதி கொடுத்து அதை இடிச்சாங்களா, யாரு போய் இடிச்சா, அந்த நபர்கள் கொடுத்து உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? இன்னைக்கு நீங்க ஒரு நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறீங்க, கோவிலுக்கு போறீங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை, உங்களுக்கு பக்தி இருக்கலாம், உங்களுக்கு நம்பிக்கை இருக்கலாம், நீங்க போறீங்க. ஆனா 92 டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தொடர்பான உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மட்டும் கேட்கறாங்க. அப்ப நீங்க என்ன யோசிச்சுட்டு இருந்தீங்க? அப்போ உங்களுடைய கருத்து எதுவுமே சொல்லலையே, இன்னைக்கு வரைக்கும் அது தொடர்பான எந்த கருத்தும் சொல்லலையே. அப்ப இன்னைக்கு வந்து நீங்க புலகாங்கிதம் அடைகிறது, சரியலா ஃபீல் பண்றது அப்படின்றதெல்லாம் எப்படி நாங்க புரிந்து கொள்றதுன்ற கேள்வியை தான் பலரும் முன் வச்சிருந்தாங்க. அந்த பின்னணியில தான் ரியாதில் நடக்கிற தமிழ்ச்சங்க நிகழ்வு அவங்க வந்து bharathi baskar கலந்து கொள்ற அந்த விஷயம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. அண்ட் இப்போதான் bharathi baskar இப்படி பேசுறாங்க, bharathi baskar வந்து இவ்வளவு நாள் தங்களுடைய வலதுசாரித்தனமான கருத்துக்கள்லாம் அவங்க தெரிவிக்கல அப்படின்றதெல்லாம் நாம ஒத்துக்கல. ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக அவங்களை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம். பல இடங்கள்ல அவர் தொடர்ச்சியாக அவரே அம்பலப்பட்டே இருக்காரு. ஒரு வீடியோ எல்லாமே நிறைய பழைய வீடியோக்கள் எல்லாமே வைரல் ஆகிட்டு வருது. அவரை வள்ளுவரை பத்தி பேசுறதாக இருக்கலாம், ஜெயமோகன் தன்னுடைய ஆசானா இருக்கார் அப்படின்னு கூறுவதா இருக்கலாம். அது இல்லாம பாண்டேவுடைய ஒரு நிகழ்ச்சியில ஒரு ஆன்மீக சொற்பொழி வந்து ஆற்றியிருப்பாங்க, ஒரு மணி நேரம் ஆத்து ஆத்துன்னு ஆத்திருப்பாங்க. அதுல மிகப்பெரிய உருட்டுலாம் உருட்டியிருப்பாங்க. அப்படியே தமிழ்ல வந்து பக்தி இலக்கியம் அப்படின்றது இல்லை அப்படின்னா தமிழே கிடையாது, தமிழர்களுக்கான வாழ்க்கையே கிடையாது, ஒரு நியாயமான வாழ்க்கையே கிடையாது, நேர்மையான வாழ்க்கையே கிடையாது, தமிழர்கள் வந்து எதுவுமே தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லி பக்தி இலக்கியங்கள், பார்ப்பனியம், இந்து கடவுள்கள் இது இல்லைன்னா தமிழே கிடையாது, தமிழ் லிட்ரேச்சரே கிடையாதுன்ற அளவுக்கு bharathi baskar ஊட்டியிருப்பாங்க. அப்போவே வந்து பேராசிரியர் சுந்தரவல்லி அவர்கள் அவங்களே வந்து தங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் பதிவு செஞ்சிருந்தாங்க. நம்ம அரண்செய்யில தான் நம்ம அவங்க இன்டர்வியூ பண்ணியிருந்தோம். அப்போவே இலக்கியம் தொடர்பாக தமிழர்களுடைய இலக்கியம் என்ன, தமிழர்களுடைய இயற்கை வழிபாடு, நடுகல் கலாச்சாரம் உள்ளிட்ட பல விஷயங்களை, தமிழர்களுடைய வழிபாடு என்னவா இருந்தது, இயற்கை வழிபாடு என்னவா இருந்தது, நாம எந்த வழிபட்டோம், பக்தி இலக்கியத்துல கூறப்பட்டது என்ன, அதற்கு முன்னாடி சங்க இலக்கியத்துல கூறப்பட்டது என்ன அப்படின்ற தொடர்பான விரிவான ஒரு பதிலை வந்து பேராசிரியர் சுந்தரவல்லி தெரிவிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ரிசர்வேஷன் தொடர்பாக இடஒதுக்கீடு வந்து எந்த கோட்டாலையும் இல்லாம நாங்களாம் படிச்ச மேல வந்திருக்கோம்னு சொல்லி போற போக்கில் வந்து இடஒதுக்கீடை கொச்சைப்படுத்துற வேலையை bharathi baskar செஞ்சிருந்தாங்க. அதையும் நம்ம வந்து கேள்வி எழுப்பியிருந்தோம். அந்த இடஒதுக்கீடு எதிரான பார்வை அப்படின்றதெல்லாம் யாருக்கு இருக்கும்? இங்க இருக்கக்கூடிய ஒரு எளிய பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக, பழங்குடி சமூக பின்னணிலேருந்து வர நபர்களால இடஒதுக்கீடு கொச்சைப்படுத்தி பேச முடியுமான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் அதுக்கான வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஆனா எந்த இடத்துலையும் ஒரு எலைட்டா, ஒரு ப்ரிவிலேஜா இங்க உட்கார்ந்துட்டு இடஒதுக்கீடை கொச்சைப்படுத்தக்கூடிய நபர்கள் யாரு, அண்ட் கடைசியா இடபிள்யூஎஸ் வந்தா இடபிள்யூஎஸ் சரிதான், மற்ற இடஒதுக்கீடு தான் தப்புன்னு பேசக்கூடிய நபர்கள் யார் அப்படின்றதை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டே தான் இருக்கும். அந்த கேட்டகரியை சேர்ந்தவங்க தான் bharathi baskar அவர்களும். இடஒதுக்கீடை அவ்வளவு கொச்சையாக அவங்க பேசியிருப்பாங்க. இப்படி பாண்டேயோட சேர்ந்து அவங்க அடிக்கிற கூத்தா இருக்கட்டும், ஜெயமோகன் தன்னுடைய ஆசான், இடஒதுக்கீடு மோசம் அப்படின்னு அவங்க ஆல் அலாங் அவங்களுடைய கருத்துல அவங்க உறுதியாக தான் வந்திருக்காங்க. அவங்களுடைய வலதுசாரி தன்மையில, அவங்களுடைய பாஜக ஆதரவு நிலைப்பாடுல அவங்க என்னைக்குமே உறுதியாக தான் இருந்திருக்காங்க. அதை தொடர்ச்சியாக அவங்க ஃபாலோ செஞ்சுட்டு தான் இருந்திருக்காங்க. நமக்கு தான் அது வந்து புரியல, நமக்கு தான் இல்லைன்னா அது ரொம்ப லேட்டா புரிஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பிளிசிட்டா அவங்களுடைய கருத்தை இன்னைக்கு வெளிப்பட்டு இருக்காங்க. பட் என்னன்னா, தன்னுடைய பேச்சாளர், நான் வந்து ஒரு பேச்சாளர், எனக்கு வந்து அரசியல் கிடையாது, எனக்கு அரசியல் முகம்லாம் கிடையாது, நான் எல்லாருக்குமான நபர், நீங்க துபாயில ரியாதுல கூப்பிட்டீங்கனாலும் நான் வந்து பேசுவேன், துபாயில கூப்பிட்டாலும் பேசுவேன், அமெரிக்கால கூப்பிட்டாலும் பேசுவேன், தமிழ்நாட்டுல வந்தாலும் கூப்பிட்டாலும் நான் வந்து பேசுவேன், ராமர் கோயில் பூஜை கூப்பிட்டாலும் நான் போய் பூஜை பண்ணுவேன், பேசுவேன், இந்து முஸ்லீம் ஒற்றுமை குறித்தெல்லாம் நான் பாடம் எடுப்பேன். ஆனா நான் வந்து பாபர் மசூதி இடிப்பை கேட்க மாட்டேன், மக்களுக்கு நடக்கக்கூடிய அநியாயங்களை கேட்க மாட்டேன், சிறுபான்மையினருக்கு எதிராக நடத்தக்கூடிய தாக்குதல் பத்தி பேச மாட்டேன், சிறுபான்மையினருடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் மீது நடத்தக்கூடிய தாக்குதல் குறித்து பேச மாட்டேன், சிறுபான்மையினர்களை கொச்சைப்படுத்துறது குறித்து நான் எதுவுமே பேச மாட்டேன். பட் நான் எல்லாருக்கும் பொதுவானவன் அப்படின்ற அந்த முகத்தை தான் இவங்கெல்லாம் மாட்டிட்டு அலைய விரும்புறாங்க. அது டைம் அண்ட் அகைன் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்கு. அவங்க அம்பலப்பட்டுட்டே வராங்க அப்படின்றது தான் நம்மளுடைய பார்வையா இருக்கு. அண்ட் இந்த பர்டிகுலர் விவகாரத்துல பாரதி பாஸ்கரனுடைய உண்மையான முகம் அம்பலப்பட்டிருக்கு. அதனால தான் அவருடைய நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டிருக்கு. இது போன்ற நபர்கள் தொடர்ச்சியாக அம்பலப்படுத்தப்படணும் நம்மளுடைய கோரிக்கையாகவும் இருக்கு. ஸோ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பார்வைன்றது bharathi baskar அவங்களுடைய முகம் ரொம்ப லேட்டா தெரிஞ்சிருக்கு. ரியாத் நிகழ்ச்சியில அவங்களுடைய அந்த பகுதி அவங்க கலந்து கொள்ள வேண்டிய அந்த நிகழ்வு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது நம்ம நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒன்னாதான் பார்க்கிறோம். ஒருத்தங்க தங்களுடைய ஸ்டாண்டை நிச்சயமாக தெரிவிச்சே ஆகணும். அவங்க எந்த பக்கம் நிற்கிறாங்க அப்படின்றதை தெரிவிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும். இன்னும் நான் பொதுவாக தான் இருக்கேன், நான் நடுநிலையான நபர், எல்லாருக்குமான நபர்னு உருட்டுறது அப்படின்றதெல்லாம் தொடர்ச்சியாக நான் யார் இங்கே ஆதிக்கத்தை செலுத்திட்டு இருக்காங்களோ, யார் இங்க மக்கள் மீது தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்திட்டு இருக்காங்களோ அவர்களுக்கு ஆதரவாக நின்று கொண்டு செயல்பட்டு இருக்கிறது அப்படின்றது தான் நம்மளுடைய பார்வை. அந்த வகையை சேர்ந்தவர்கள் தான் bharathi baskar அவர்களும். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.